அட அறிவற்றவனே, டேய், அட தடிமாடு, அட எருமாடு, அட புண்டா சோறு. ஏண்டா, ஒரு பெண்களை கண்டால் தாயாகவும் தங்கையாகவும் மதிக்க வேண்டும். அதை விடுத்து கண்ட பெண்களை காம லீல யாதும் கயவனு ஏண்டா செய்யலாமாடா இது?
ஒரு பெண்ணை பார்த்து தாயாகவும் தங்கையும் நிறுத்தி விட்டால்
தாயாகவும் தமக்கையாகவும்.
எனக்கு தாரமாவது யாருடா?
ஆமாண்டா, தாய் அறிவற்றவனே, ஒருவனுக்கு ஒருத்தி என்பது தமிழ் பண்பாடு. டேய், நமக்குன்னு ஒரு பெண் இருப்பா, அதை விடுத்து யாரவா?
அவன் இவன் தான் எனக்கு, எனக்கு இவள் தான்.
டேய், விரும்பாத பெண்ணை கட்டாயப்படுத்துவது தவறு.
டே சின்ன எம்ஜிஆர் வந்துக்கிறாரா அப்பா.
ஏண்டா வாகனத்தை எங்க தான் வைக்கிற? வாக வாகனத்தை எங்க? அவனுக்கு புத்திமதி சொல்ல வேண்டியது தண்ணியா? ஏய், யாரவா?
அவ அவ யாரு? எங்க பொண்டாட்டி. அவ
எங்க பொண்டாட்டி? ரெண்டு பேருக்கும் பொண்டாட்டியாவா?
உங்க பொண்டாட்டியா?
நாங்க ரெண்டு பேரும் கலந்து செய்வோம்.
எப்படி கலப்பீங்க?
ஒரு லாரி இருந்தா ரெண்டு டிரைவர் இல்லை, பதினஞ்சு நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு டியூட்டி மாற்றி செய்யணும்.
எதுக்கு? ஆ,
ஐயோ
இல்லைன்னா உடம்பு சூடாயிடும்.
ஏய்,
சூடாயிடும்.
அவர் டை அவர் டிரைவர் வேலை பார்த்தா
அதெல்லாம் கிடையாது,
ஆ, பாப்ப
நான் கில்லர் வேலை பார்ப்பேன்.
ஒரே டிரைவர் தான் இப்பலாம்.
அவரு
நீ டிரைவர் போல பார்த்தா
அவர் டயர் அவுத்து மாட்டினாருன்னா நான் சந்தில் போட்டு கிரிசு அடிப்பேன்.
நீ சந்தை தான் பூருவ, நேரா போக மாட்டேன்.
ஐயோ, இங்க பாருங்க ஐயா, அவங்க யாருன்னு எனக்கு
என்னங்க?
ஏமே
தெரியாது.
ஏய்,
அழாத அழாத அழாத.
ஏமா அழற? மாமா இருக்கிற கவலைப்படாதீங்க.
அவன் யாருன்னு எனக்கு தெரியாது, என்னை காப்பாத்துங்க ஐயா.
ஆ, என்னது உங்களுடைய மனைவியா? மனைவி என்று சொல்றீங்க, கழுத்துல தாலியை காணுமே.
தாலி கட்டுற பழக்கம் கிடையாதுங்க. கிறிஸ்டினும் நாங்க.
நீங்க தாலி கட்டுற பழக்கமே கிடையாது.
இது
டேய், உன்னை பார்க்கும் போது உன்னுடைய வார்த்தையில் ஏதோ சூட்சம் இருக்கின்றது.
காலை காட்டு
டேய், காலில் மிட்டியங்கடா,
நண்டு வழியில மாட்டி ஈத்துச்சு.
நண்டு வெள்ள மாட்டிக்கிட்டு இருக்குது.
நடு நடுவா போன
ஏய்,
இறுதியாக சொல்கின்றேன், முடிவாக சொல்கின்றேன், வந்த வழியை பார்த்து ஓட்டு, இல்லை என்றால் நீ அடைவாய் சுடுகாடே. ஓடி போகடா, ஓடி போகடா.
பார்த்து போவதா? டேய் போடா.
டேய் டேய், ஓடி போ. டேய் டேய், தனி பையா, டேய் ஓடி போங்கடா, ஒத்த வாங்காத ஓடி போங்க.
டேய்,
ஒன்னும் சண்டையில சாகணும், இல்லைன்னா
டேய் டேய் டேய், வீரம் வந்தால் எட்டு நாள் தொடு போர் பார்த்த மாட்டாங்க.
டேய் உள்ள அப்படி
இவனை வெட்டிட்டு அந்த பெண்ணை
நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
ஆ
டேய்
வேண்டாம் சொல்வது கேள்றா, என்னை பத்தி தெரியாது உனக்கு.
ஆ
நான் கத்தி எடுத்தால்
ஏய் ஆமா முடி வெட்டாம விட மாட்டாரு.
ஆ ஆ முடிதான் வெட்டுவாரு, வேற எதுவும் வெட்ட மாட்டாரா?
தாலி அறுத்த பசங்க நாங்க.
அதான் பார்க்கும் போதே தெரியுது.
எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்த
இந்த மாதிரி ஏதாவது வாங்கிறீங்களா?
இதான் வேலையா உனக்கு?
பக்கம் வாங்கல
முடிவாக சொல்கிறேன், போவா.
டாய் அறிவற்றவனே, இறுதியாக சொல்கின்றேன், முடிவாக சொல்கின்றேன், என்னுடைய கருத்தை மடிய வேண்டும் என்று ஆண்டவன் நன்றே உன்னை படைத்து விட்டிருக்கின்றான்.
ம் ம் ம்
உடைய விதி இது என்றால் அதை மாற்ற வாடா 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 வாடா.
அப்படியா? உன்னை மடித்த பெண்ணை நான் திரும்ப செல்கிறேன்.
டேய் டேய்
எங்க எங்க உங்க பொண்டாட்டியா? நான் ரெண்டு பேரும் கூட்டு போயிட வைக்கிறீங்க.
ஐயா.
உங்க பொண்டாட்டியா?
ஏய்,
இந்த கத்தி எடுத்து கொடுத்துங்க.
ஏன்
எப்படியா பையனை நல்ல ஒன்று நினச்சி அவன் கூட சுற்றிங்க அந்த அம்போன்னு என்னை உதவாங்க விட்டுட்டு போட்டான்.
ஏண்டா டேய், அவனுக்கு தான் புத்தியில உனக்கு எங்க போச்சு?
பண்ணி பீ துண்ண போனா
ஆ, குட்டி முன்னாடி தான் போவோம். போடா, டேய், ஓடி போ.
பாவங்க. நானே எலும்பு தோலை மக்கிற அடிக்கிறேன்.
பாவம், இல்லை இல்லை, நீயே வாய கிளம்பி வாங்க.
மானா
ஊர்ல போற சோறு உனக்கு மட்டும் தான் உதவுது. நாங்களும் எவ்வளோ சாப்பிட்டு போகிறோம், உடம்பு ஏற மாட்டுது.
நல்ல எண்ணம் இருக்கணும்.
அந்த அம்மா வாரியா அந்த வாரியா நீ தான் பப்பு நான் பப்பு வாரியா அந்த வாரியான்னு வச்சாங்க. என் பார்த்துட்டு இருந்தேன். ஆ, ஊருக்கு ஊரு
நான் நானா சாப்பிட்டு வீட்டுக்கு எடுத்துமா போகிறேன்.
என்ன பண்ற?
இது ஒரு கிலோமீட்டர் தாண்டின உடனே அங்கேயே வேலையை கட்ட போதால வச்சுட்டு போக போகிறேன்.
போடா. என்னங்க? ஆமா, நீங்க யாரு, எந்த நாடு, எதற்காக தன்னை தமிழ் வந்தீங்க, அந்த முறை சிக்கி கொண்டீங்க?
ஐயா, என்னுடைய உயிரிலும் மேலான என்னுடைய கற்பையை நீங்கள் காப்பாற்றி விட்டீர்.
உண்மைதாங்க.
நீங்களே வரவில்லை என்றால் அந்த பாவி என்னை இன்னரும் என்ன செய்திருப்பானோ?
ம், ஐயோ, நினைத்து கூட பார்க்க முடியாது.
ஆமாங்க, நான் இதே நாட்டைச் சேர்ந்தவள் தான்.
அப்படியா?
ஆமா, அது தெரிகின்றதே வடமதுராபுரி நாடு, அதுதான் என்னுடைய நாடு.
வடமதுராபுரி நாடு. அப்படியா?
அந்நாட்டின் இளவரசி தான் நான்.
ஓ, வடமதுராபுரி நாட்டின் இளவரசியா?
ஆமா ஐயா, என்னுடைய பெயர் தான் நல்ல தங்காள்.
ஓ, நல்லத்தாங்க என்பது நீதானோ? எப்படியோ உன்னை பா காப்பாற்றும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது.
ஆமாங்க.
அது ரொம்ப சந்தோஷப்படுகின்றேன்.
சரிங்க.
இருந்தாலும்
ஆமா, நீங்க யாரு? உங்களுடைய பெயர் என்ன? நீங்க எந்த நாடு?
நான் யார் தெரியுமா? என்னுடைய நாடு தென்காசி பட்டினம். அந்த தென்காசி பட்டினத்தின் காசிராஜனுடைய பெயர்.
அப்படிங்க
ஆமாங்க.
பௌ
என் நாட்டை சுற்றி வலம் வந்து வலம் வர நேரத்தில் உன்னை காப்பாற்றும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. இது என் கடமையில் ஒன்று செய்து முடித்து விட்டேன். எனக்கு ஒரு கடமை காத்துக் கொண்டிருக்கிறது. நான் வரேன்.
ஐயா, நில்லுங்கள்.
என்னங்க
போ போ கூப்பிட்றாங்க பாரு குளூர்ல போ.
என்னங்க?
ஐயா, என்னுடைய உயிரையும் காப்பாற்றி என்னுடைய கற்பையும் காப்பாற்றி என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டீர்கள்.
ஆமா, உண்மைத்தான்.
இங்க பாருங்க, என்னோடு என் நாட்டிற்கு வாருங்கள்.
ம், ஓ,
உங்களுக்கு தகுந்த பரிசு என் அண்ணனிடம் சென்று நான் வாங்கி தருகிறேன்.
எனது உடைய உயிரிலும் மேலான கற்பை காப்பாற்றிய எனக்கு உன் நாட்டிற்கு வர வைத்து அன்பு பரிசு வழங்க போறீங்களா? சரி, இருந்தாலும் உன் நாட்டை பார்க்க வேண்டும் வருகின்றேன்.
உண்மைதான்.
டேய்
பார்த்தாயா அம்மா, நான் காலை எடுத்து வச்சேன் இந்த நாட்டுல. நாடு எவ்வளோ செழுமையா இருக்குது பார்த்த.
அபா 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 அபா. குழந்தை தாலி கட்டிக்கின்னு வந்துச்சு நாட்டுக்கு. பத்தே நாள்ல மாமனாரை தூக்கிடுச்சு.
அட பாவி,
போயிட்டு வடியாங்காட்டி உன்னை நாலு பேராவது வைக்குமோ வைக்காதோ.
உன் வாயில வசம் வச்சு தேக்க என்ன உம் அறிவு இருக்கா உனக்கு?
மானா கசப்பா இருக்கும். வேற எதனா வச்சுட்டு அரமானம் போட்டு போகியம் போட்டு என்ன அந்த அம்மா உண்டுக்குது மூளை.
புத்தி இருக்காடா? என்னதான் இருக்குது உனக்கு? உம் என்னடா இப்படி பேசுற?
என்ன அம்மா தாலி கட்டிட்டாங்களா?
ஆ என்ன நல்லா அவருக்கு என்னடா குறை?
வீட்டுக்காரர் நல்லா இருக்கிறாரா? அது வீட்டுக்கு பக்கம் வருவே வரவே மாட்டேன்.
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் பேசி கொண்டிருக்கிறோம். என்ன சத்தமா கேக்குது?
ஏ தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி
ஐயோ என்னடா ஆச்சு அண்ணனுக்கு? பாவி, என்னன்னு கேளுடா, என்னன்னு தெரியலையே.
எவன் வீடு நோஞ்சானோ, எந்த வீட்டு தாலி அறுத்தானோ, எந்த போலீஸ்காரன் தேடுறாங்களோ?
ஐயோ என் அண்ணன் அழுவுற ஐயோ அண்ணா என்ன உனக்கு?
ஐயோ பெரிய பையன் எந்த வீட்டுல திருறன்னு
அவன் தேடி கொண்டு வருகிறேன்.
அப்படியா?
உன் மீது நான் உயிரை வைத்திருக்கிறேன் அல்லவா?
ஆமாண்ணா,
உள்ள வந்த தேங்காய் இந்த மேல
உனக்காக எத்தனையோ வேலைகளை செய்து கொண்டு வருகிறேன்.
உண்மைதானேண்ணா?
ஆனால் நான் சொல்ல வேலையை ஒரே வேலை செய்து வேண்டுமா? என்னம்மா?
அண்ணா நீ சொல்ல வேலை தானேண்ணா? சொல்ல நான் செய்யறேண்ணா, நான் செய்யறேண்ணா.
ஆமா,
என்னால எங்கடா திருறன்னு நான் சொல்றா?
ஏய் சிக் வாய மூடு.
உள்ள இருக்கிற தேங்காய்லாம் காணாம சுப்பராய பையிலையா?
தலைமோட்டை வச்சுங்கிற மாதிரி தங்கச்சி,
ஏய் மாமா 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 பத்தாடா.
என்னண்ணா?
நான் நல்ல தகவல் எனக்கு வேண்டுமா?
ஐயோ அட பாவி, அட சதிகரா, அட நீ அட நீ எனக்கு கேட்டியடா கதிக,
சொல்வதை கேளம்மா. உன் மீது உயிரை வைத்திருக்கிறேன் அல்லவா?
என்ன முன்னாடி தேவையா முன்னாடி
கேட்டியா கதிக? நாயை குழம்பு நடுவுட்ல வச்சா அது எங்க போகுது பாத்தியாடா?
வாழை ஆட்டிக்கிட்டு பீ தூண போகுது அது.
நல்லா தாங்க யாருடா? தாயில்லா பொண்ணு, அவளை எப்படி பாத்துக்கணும்?
இருக்கட்டும்,
தாய்க்கு தாயாக பாத்துக்க வேண்டாமா?
அவளை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஐயோ ஐயோ, நீ யாரு?
நீ தம்ம உதவி செய்யணும்.
ஒரு கொலைகாரன், ஒரு திருடன். உனக்கா அவ அழகு எங்க? உன் அழகு எங்க?
சொல்வதை கேளம்மா.
ஐயோ அண்ணா
அவளை எப்படியாவது எனக்கு திருமணம் நடத்தி வைத்து விடுமா?
அவன் முகம் நான் நல்லா இருக்குது.
என்னடா என் முகத்து ஓட்ட?
ஆ மூக்குல ரெண்டு ஓட்டுக்குது, வாயில ஒரு ஓட்டுக்குது. நல்லா சனக்கு உரங்கு சூத்து மாதிரி செவ செவருக்குது.
நான் சொல்வதை கேளம்மா. எப்படியாவது எனக்கு
பாருங்கண்ணா, என்னதான் இருந்தாலும் அவ யாரு? என்னுடைய நாத்தனாரு.
இருக்கட்டுமே.
நான் தெரிஞ்சே அவளுடைய வாழ்க்கைய வீணாக்க மாட்டேனா?
உன்னுடைய நாத்தனா தானே? அவ எனக்கு என்ன வேணும்?
ஆமா, என்ன வேணும்
முறை பொண்ணு தான்.
ஒரு பொண்ணு தானே?
ஆ நீ நல்லவன் கிடையாதா?
அதுக்கு?
தாலி அத்தை பையனாச்சே.
ஏ, நான் தான் செய்ய மாட்டேன் சத்தியம் சொல்லி கொடுத்து விட்டேனே.
வானா வானா வானா, வேலைக்கு ஆகாது.
இல்லடா, நல்லா தங்க வாழ்க்கைய நான் தெரிஞ்சே பழகிறத தள்ளவே மாட்டேன்டா.
அப்பா அம்மா இல்லாத பொண்ணு
அலங்காரி,
பாவண்டா, வாய மூடு.
அலங்காரி, நீ சொல்லும் வேலையை தட்டாமல் செய்து முடித்த வேண்டும் அண்ணன் அல்லவா?
நான் இங்க பாருங்க, நான் சொல்ற அனைத்து வேலையும் செய்து முடித்தீங்கதான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
நான் சொல்ல வேலை செய்து விடுமா?
இருந்தாலும் இதுக்கு நான் ஒப்புக்கொள்ளவே மாட்டேனா?
நல்ல தங்களை எனக்கு திருமணம் நடத்தி வைக்க முடியுமா முடியாதா?
முடியாத.
முடியாதுண்ணா.
இல்லை என்றால் இந்த உலகத்தை விட்டு நான் பிரிந்து விடுங்க.
அவசரப்பட்டீங்களேண்ணா. பாவி என்று சொல்வதற்கு முன்பாகவே இப்படி ஒரு முடிவு எடுத்து விட்டீர்களே அண்ணா.
உன்னை பிரிந்து என்னால் இருக்க முடியாது.
அண்ணா,
ஆகவே
ஆகவே இருட பாவி.
நான் சொல்வதை இப்போது நீ கவனமாக கேட்க வேண்டும்.
அப்படியா
அவள் எப்போது என்னை அசிங்கப்படுத்தி விட்டாலோ அவள் வாழ்க்கையில் அவள் சந்தோஷமாக வாழக்கூடாது. அவள் அவளை நீ பழி வாங்க வேண்டும்.
அப்படியா அப்படியா?
ம் செய்து முடிப்பாயா?
ஆகட்டும் அண்ணா, அப்படியே செய்து
கத்தில் சக்தி செய்து கொடு.
ஐயா
ஐயோ அண்ணா, அட பாவி, ஐயோ இறைவா.
அப்பா போயிட்டு வர்ற வரைக்கும் இருக்கிறேன் நானு. என் கூட என்ன ஒண்டியா விட்டுட்டு போட்டானப்பா. தாள டீ குடிச்சிட்டு போய் மேலாந்துக்கு போறேன் பவுடர் காய்ச்சிட்டு. நான் மட்டும் ஏன் கத்தி நடக்கணும்? நானும் ஊர் சோறு துண்டு தான் கூத்தாடுறேன். அவன் நான் டிஃபன் பாக்ஸில் கட்டியாடுறான். அது ஆளுக்கு முன்னாடி அவன் தான் போய் உக்காடுறான்.
நான் வாங்குற சம்பளம் தான் அவனும் வாங்குறான். நாலு மணிக்கெல்லாம் குத்திக்கணும் உள்ள போய் பத்துக்கு நானு. அவன் வாங்கி போற சம்பளம் சரிக்குமோ? இந்நேரத்துக்கு நான் மட்டும் கத்தி கிடக்கணும். நான் செத்த பிறகாவது கலை தேவி சீர்பட்டோம். நான் சாவ போறேன். நான் சா யாருன்னா சாவனா சீர். என்ன மூளை மாட்டு உள்ள என்ன வயிறு எங்க இருக்குது? முன்னாடி எங்க போக மாட்டு உள்ள
என்னப்பா பண்ற? கையெடு குடுறாய்த்த சாகுவா போறேன்.
செத்துடுறேன் அம்மா.
நீ இருந்தன்னா புண்ணியம்.
ஊருக்கு பாரும்மா,
சோத்துக்கு தொண்ட பூமிக்கு பாரண்டா நீ.
நீ துண்ணு போட்டு உள்ள மாட்டேன், எதிர விட்டு மோள மாட்டேன் தெரியும் அம்மா.
நானா?
நான் செத்துட்டா உன் நிலமை நான்
டேய் என்னடா என்ன செய்யற?
ஒன்றும் செய்யலம்மா.
என்னத்த
சித்திரை மாசம் வந்தா தான் செய்யலான்னு இருக்கிறேன்.
ஏன்?
உள்ளூர்ல இப்ப வான வயசு நடக்குது.
டேய் பார்த்தையா, என்னுடைய உயிருக்கு உயிரன் அண்ணன் என்னை விட்டு பிரித்து விட்டாருடா. ஆனாலும் இதெல்லாம் யாரால? அந்த நல்ல தங்கவால. பாவம் தாயில அப்படின்னு நினைச்சேன். இருந்தாலும் என்னுடைய அண்ணனுடைய கடைசி ஆசை என்ன தெரியுமா? அந்த நல்ல தங்களுடைய வாழ்க்கைய பாழாக்கணும்டா. அதனால இனி முதற்கொண்டு அந்த நல்ல தங்கவுக்கு நான் தான்டா ஏம.
தேவடியா சொல்றதை கேளு.
டேய்
தாலியார் குடும்பத்துல இருந்து வந்த அப்பா அம்மா இல்லாத பொண்ணு நீதாம்மா பொண்ணா நினைச்சு வ.
சீ வாய முடி.
ஏய் தேவடியாளுக்கு வெறி எடுத்துக்கிச்சு.
என்னதான் இருந்தாலும் என் அண்ணன் போனது காரணம் யாருடா?
அந்த நல்லா தங்கா அக்கா.
அந்த நல்ல தங்கா. அவளை விடவே மாட்டேன்.
ஏய்.
புறப்பட்டு ஓடி வாடா.
வேலை வந்து விரட்டுதம்மா உந்தனைய அள்ளி அள்ளி.
சோழக்குயல் பாடுதம்மா சொந்தங்களை சொல்லி சொல்லி வேலை வந்து விரட்டுதம்மா நெஞ்சு அள்ளி அள்ளி. சித்திர முடிஞ்சதன்னா தெருமந்த வைகாசி,
சித்திர முடிந்ததன்னா தெருமந்த வைகாசி.
சித்திர முடிஞ்சதன்னா தெருமந்த வைகாசி. அஞ்சு நேரம் தெரியும் அடி மச்சானோட கைராசி. காத்திருக்கு ராப்பகலா எப்ப வரும் வைகாசி.
சோறு கொண்டு போற பிள்ளை அந்த சிம்மாடு இறக்கி, சோறு தண்ணி தப்பிலும் கொஞ்சம் ஊட்டி விடு எனக்கு. சோறு கொண்டு போற பிள்ளை அந்த சிம்மாடை இறக்கி.
ஆசைப்பட்டு நேசப்பட்டு ஊர் மணக்க பேசப்பட்டு வாங்கி தந்த கூறப்பட்டு வாடி புள்ள வாசல் விட்டு. ஆசைப்பட்டு நேசப்பட்டு ஊர் மணக்க பேசப்பட்டு வாங்கி தந்த கூறப்பட்டு வாடி புள்ள வாசல் விட்டு. சித்திர முடியுதுன்னா சேருமந்த வைகாசி. அந்த நேரம் தெரியும் அடி மச்சனோட கைராசி. காத்திருக்கே ராப்பகலா எப்ப வரும் வைகாசி.
சொறி கொண்டு போற புள்ள அந்த சிம்மாடு இறக்கி.
புறப்படு போகலாம் வாடி கண்ணு.